எங்கள் ஊரில் வந்து கரண்டே இல்லை பார்த்துருங்க. அதனால எல்லா இடத்துலையும் ஜென்ரேட்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரேட்டர் இங்கே இல்லை. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில பார்த்துருங்க. அதான் லைவ் எடுக்க வந்திருக்கேன். மல்லிப்பூ பூக்களையை கொசுகள் தொல்லை. இந்த மணத்தக்காளி கீரை டெய்லியும் திங்கிறனால நம்மளுக்கு உடம்பு செரிமானம் ஆகும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மணத்தக்காளி வித்தாக இருக்கும் ஃபுல்லுமே. இதில் பிச்சு காமிக்க. ஆ ஃபுல்லும் விற்று பார்த்தீங்களா? ஃபுல்லுமே வித்தாக இருக்கும். அதனால் இதான் நான் உங்களுக்கு காமிக்கேன், இல்லைன்னா காமிக்க மாட்டேன் மக்களை. நான் முத திங்கணும். கடல பண்ண வச்சுருக்கேன், பர்பி வச்சுருக்கேனே, தரமாட்டேனே தரமாட்டேனே. கொசு ஆயுது போங்க, கொசு ஆயுது மக்களே. கொசு, குருட்டு கொசு, குருட்டு கொசுன்னு சொல்லுவாங்களா, அந்த கொசு ஆஞ்சிட்ருக்கு. சும்மாவே இந்த கொசு ஆயதே பிடிக்காது எனக்கு. இது வேற ஆஞ்சிட்ருக்கு. அதான் செம்ம வெயில். அதான் கால் இது ஊறுது, காய் பயமாக இருக்குது. காய் எடுக்க பாருங்க. ராத்திரியும் சத்தம் போடுவோம், எப்பவுமே சத்தம் போட்டுருக்கு. கருப்பாக இருக்கிறது காய், பழம் என்ன இருக்கா? ஃபுல்லுமே சீட்ஸ் இருக்கும். அதில் தான் பழம் இருக்கும். அப்படி பர்பின்னு திங்கணும், பர்பி. ம் ருசியாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? பாவக்காய் பட்டர்ஃப்ளைலாம் பறந்து போகுது. என்ன போகுது? முள் சித்தா, முள் சித்தா பூ பூத்துருக்கு.
பூ பூத்துருக்கு முழிச்சிதான். இதுலேயும் நல்ல காய் வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது எப்போ பறித்து பறித்து கூட்டு வைப்போமா, அது வந்து நல்லாயிருக்கும். ஃபேண்டு கால் தர தரன்னு இழுத்துடாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, மணத்தக்காளி, கருவேப்பிலை, கருவேப்பிலை, கருவேப்பிலை இல்லைன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை, கருவேப்பிலை. இது வந்து இது மணத்தக்காளி ப்ரொடியூசர். டப்புன்னு வெடிக்கும், டப்புன்னு அதை போல் ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி வந்து இந்த இது பண்ணிடுவேன், தெளிச்சு விட்ருவேன் நான். நிறைய நன்மைகள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு மணத்தக்காளியில். இந்த மலைச்சித்தா பூக்கவே மாட்டேக்கு, பூக்குது ஆனால் வந்து காய்க்க மாட்டேக்கு பார்த்துருங்க. இந்த மலைச்சித்தா வந்து எதுக்கு மலைச்சித்தா காய்க்க மாட்டேக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய எறும்பு இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு பர்பி பிடிக்குமா? அதில் காய் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு காய் கிடக்கு, ஆனாலும் அது ஃபுல்லாக பெருசாக வருமானு தெரிய மாட்டேங்குது எனக்கு. இது செடி மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் ஆகும் இந்த மரம். நான் டென்த்து படிக்கும் வருஷம் வச்சுருக்கேன். டென்த்தா நைன்த்தா தெரியல, டென்த்து நினைக்கிறேன். அப்படி இந்த மரம் இருக்குது. பூ பாருங்களா, கடிக்க இந்த எறும்பு கடிக்கி தொலி தொலியை பிச்சு விட்ரும். அது பார்த்துட்டு தான் இருக்கணும், பார்த்து பொறுமையாக தான் இருக்கணும். வேறு எதுவுமே இது இல்லை, ஒன்றுமே காய் இல்லை. காய்னா வாழை முளைக்காங்க பாருங்க, வாழை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஃபேண்டு ஒரு ஃபேண்டு கால் வேறு உடச்சிக்கிட்டே இருக்கு. மொதல் ஃபேண்டை மடக்கி வச்சுட்டு மக்களே. கேங்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க கேங்ஸ்? இருங்க, அது வாட்டி தண்ணி ஊற்றாமையே முளைக்குது. அட்டை பூச்சிலாம் போதுப்பா. இங்கே பார்த்தீங்களா, வேறு எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. ஆனால் இலை அப்படி வந்துடுச்சு. இந்த அழுகி போச்சுன்னு நினைக்கிறேன். கையே அழுச்சதே பயமாக இருக்குது. அழுவிட்டு இந்த அழுகி போச்சு. இந்த அப்படியே வேறு வளர்ந்துருக்கு. அப்படியே வேறு எப்படி தான் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் வளர்ந்துட்டு நம்ம தொடாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வளர்ந்துடும். இந்த அழுகி போச்சு எல்லாம் சிறையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த வேறு வெளியே தான் நிற்கானா. இதெல்லாம் என்ன தெரியுமா? மணத்தக்காளி. அதை விற்று பொட்டுங்கிறங்க என்ன முளைச்சிருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக இது மணத்தக்காளி தான். ஏன்னா அது பிசுக்கி பிசுக்கி விட்டா நிறைய அதுலேயே விதையிலேயே நிறைய குட்டி குட்டி இது உண்டு. வாழை இலை பார்த்தீங்களா? வாழை இலை அல்வா சூப்பராக செஞ்சுருக்கோம். வீடியோவில் போட்டுருப்பானுங்கன்னு தெரிஞ்சு அதை பார்த்துருங்க. அப்போ தென்னை மரத்தில் ஃபுல்லுமே தேங்காய் இருக்குது. ஆனால் பறிக்க வைக்க தான் ஆள் இல்லை. நான் தான் போனோம். லோடிங்கில் இருக்கா? லோடிங்லேயே இருக்குது. நெட் லோடிங்லேயே இருக்குது. நின்றுங்க பார்த்துட்டு ஒரு நிமிஷம். இந்த நெட்டு எங்கே கொண்டு அழன்னு தெரில. நெட்டு என்ன லோடிங்லேயா இருக்குது. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நின்னுங்க. இது வந்து லோடிங்கில் நல்லா தானே இருக்குது. லோடிங்கில் நல்லா தானே இருக்குது. ஆனால் என்ன இது இங்கே வந்து டவர் எடுக்க மாட்டேங்குது. பூ பார்த்துக்கிடுங்க. ஆனால் என்ன இது இங்கே வந்து டவர் எடுக்க மாட்டேங்குது. இதுதான் சீத்தா, முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. அந்த சீத்தா கீரை இப்போதான் தள்ள வச்சிருக்கு.
எறும்பாக இருக்குது ஃபுல்லுமே எறும்பு. இந்த எறும்பு என்ன கடி கடிக்குது, ஆனால் ரெட் பிரெட் வராது எனக்கு தெரிஞ்சு. ஒரு நிமிஷம் நின்னுங்களா. லோடிங் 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 லோடிங்லேயே இருக்குது. ஆ ஹலோ, ஆ வாரேன். ஆ ஸோ இது பூ, இதுவும் பூ தான். சரி, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். நான் எனக்கு அழைப்பு வந்துடுச்சு.